மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா. குருவின் இயக்கத்தை பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு என்கின்ற இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ராகு வந்து பதினோராம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. இப்போ வாழ்க்கை துணையை அடையாளம் காட்டுகின்ற விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்குள்ளாகவே கடன் இல்லாமல் யாரும் இருக்க முடியாதுங்க. ஹவுசிங் லோன் இருக்குது, வண்டி லோன் இருக்குது, அப்படி இப்படி இருக்குது. கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதகமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா சேர்த்து வைக்க முடியாது. வருமானங்கள்லாம் வரத்தான் செய்யுது, செலவாகிக்கிட்டே இருக்குதுங்க ஐயா, ஒன்றுமே சேர்த்து வைக்க முடியல. ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பயிற்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பயிற்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்திலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது. ராகுகேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகுகேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும் அதனை அடுத்த மூன்று மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளும் எந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றதில் பார்த்துடலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக பெரிய அளவில் இதை வந்து ரெண்டாவே பிரிக்கலாம். வருடத்தின் முழுக்கவே பன்னிரெண்டாம் இடத்துல ஜென்மச்சனி என்கின்ற அமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுக்க விரயச்சனியாக ஏழரை சனியில் பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் இடத்து விரயச்சனியாக மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இவர் இருக்கிறார். யார்? சனி பகவான் இருக்கிறார். குருவின் இயக்கத்தை பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு என்கின்ற இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ராகு வந்து பதினோராம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. அதை விட பெரிய ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக அமைகிறது. அதில் இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே புத்திர பாக்கியங்கள், திருமண பாக்கியங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையை அடையாளம் காட்டுகின்ற விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு உள்ளாகவே ஒரு நிச்சயார்த்தம் அந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய தன்மை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்குங்க. பெரியவர்களுக்கு கடன் நோயிலிருந்து கொஞ்சம் விடுதலைகள் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடம் என்பது கடன் இல்லாத நோய் இல்லாத, கடன் இல்லாமல் யாரும் இருக்க முடியாதுங்க. ஹவுசிங் லோன் இருக்குது, வண்டி லோன் இருக்குது, அப்படி இப்படி இருக்குது. கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனால் சங்கடப்படாத வாழ்க்கையாக அமைப்பாகத்தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். கடன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் டியூ கட்டிக்கிட்டு இருக்கிறது அமைப்பு நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் கடனை கட்டி கொண்டு இருக்கின்ற அளவிற்கு கொஞ்சம் வருமானங்கள் இருக்கிறது என்கின்ற மாதிரியாக கடனாலேயோ நோயாலேயோ ஏதேனும் வம்பு வழக்கு போன்ற அமைப்புகளாலேயோ சங்கடப்படாத விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க.
சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, போன வருஷமே ஆரம்பிச்சிருச்சுங்களே அப்படின்ற மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை கண்டிப்பாக. ஏன்னா விரயச்சனியாக இருக்கக்கூடியவர் நிறைய சுப விரயங்களை கொடுப்பார். வீடு வாங்குறது, வீடு வாங்குறதுனால கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கிறது, அனுபவிச்சா அனுபவிக்கிறதுக்கு அனுபவிச்சுட்டு போகிறோம், ஒரு நல்ல ஒரு சொத்து வந்து சேர்ந்துருச்சுல, அந்த மாதிரியாக வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. வீடு வாங்குதல், காடு வாங்குதல், நிலம் வாங்குதல் அல்லது வண்டி வாகனம் போன்றவைகளை வயதிற்கேற்றாற் போல வாங்கி அனுபவிக்கக்கூடிய தன்மைகள்லாம் இப்போது கண்டிப்பாக அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இருக்குதுங்க. பெரிய இல்லை என்ன ஒரு ஒரு பாதகமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சேர்த்து வைக்க முடியாது. வருமானங்கள்லாம் வரத்தான் செய்யுது, செலவாகிக்கிட்டே இருக்குதுங்க ஐயா, ஒன்றுமே சேர்த்து வைக்க முடியல. ஒரு பத்து ரூபா நான் சேர்த்து வச்சேன்னா உடனே கணவனாலேயோ மனைவினாலேயோ பிள்ளைகளாலேயோ ஏதோ ஒரு வகையில் ஒரு வியாபாரத்தினாலேயோ தொழில்லையோ ஒரு செலவுகள் ஆகிக்கொண்டே போகிறது என்று தான் இருக்குமே தவிர கஷ்ட நஷ்டங்கள்னு பெருசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. வேலை பளுவில்லாத அமைப்புகள் அல்லது செய்கிற வேலைக்கு தகுந்த கூலிகள் இருக்கக்கூடிய தன்மை, தொழில் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த வருஷம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. எப்போவுமே ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது சில பல கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் வர்ற வர்ற அமைப்பு இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் ஜென்மச்சனி உங்களுக்கு இல்லைன்றதுனால பெரிய அளவிற்கு சோதனைகள் இல்லாமல் எதையும் அப்படியே சமாளித்து கொண்டு போகின்ற விதமாக நல்ல விதமாகவே அமைந்திருக்குதுங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.